தூத்துக்குடியில் பைனான்ஸ் கட்ட தவறியதால் கண்டெய்னர் லாரியை தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த குண்டர்கள் லாரி டிரைவரை தாக்கி லாரியை கடத்தி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணியன். இவருக்கு சொந்தமாக கண்டெய்னர் பெட்டிகள் ஏற்றிச் செல்லும் லாரிகள் உள்ளன. இதில் ஒரு லாரிக்கு கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு தூத்துக்குடி திருநெல்வேலி சாலையில் உள்ள இண்டோ ஸ்டார் என்ற தனியார் நிதி நிறுவனத்தில் பைனான்ஸ் வாங்கியுள்ளார். பாலசுப்ரமணியன் பைனான்ஸ் நிறுவனத்திடம் வாங்கிய தொகைக்காக கடந்த 6 மாதங்களாக தவணை தொகையை முறையாக செலுத்தியுள்ளார். இந்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த பலத்த மழை காரணமாக பாலசுப்ரமணியன் லாரி மழை வெள்ளத்தில் சிக்கி பழுதானது. இதன் காரணமாக கடந்த 2 மாதங்களாக தவணை செலுத்த முடியாமல் பாலசுப்ரமணியன் அவதிப்பட்டு வந்துள்ளார். இதற்காக இண்டோஸ்டார் பைனான்ஸ் நிறுவனத்தை அணுகி கால அவகாசம் கேட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த 6ஆம் தேதி பாலசுப்ரமணியன் கண்டெய்னர் லாரி கிரானைட் கல் லோடு ஏற்றுவதற்காக தூத்துக்குடியிலிருந்து சேலத்திற்கு சென்றுள்ளது. கேசவன் என்பவர் அந்த லாரியை ஓட்டிச் சென்றுள்ளார். லாரி டிரைவர் கேசவன் சேலம் அருகே லாரியை ஓட்டிச் சென்றபோது திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்த இண்டோஸ்டார் நிறுவனத்தைச் சேர்ந்த குண்டர்கள் லாரியை மறித்து டிரைவரை தாக்கி லாரியிலிருந்து கீழே இறக்கிவிட்டு பைனான்ஸ் கட்டவில்லை, அதனால் லாரியை எடுத்து செல்கிறோம் என்று கூறி லாரியை எடுத்து சென்று விட்டனர். இதைத் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளான லாரி டிரைவர் கேசவன் உரிமையாளர் பாலசுப்ரமணியனுக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதையடுத்து லாரி உரிமையாளர் பாலசுப்ரமணியன் நிதி நிறுவனத்தை அணுகி தான் பணம் கட்டி விடுவதாகவும் உடனடியாக லாரியை விடுவியுங்கள் எனவும் ஏற்றுமதி சரக்கு ஏற்ற வேண்டியுள்ளது எனவும் தனக்கு நஷ்டம் ஆகும் எனவும் கூறியுள்ளார். ஆனால் நிதி நிறுவன மேலாளர் மற்றும் ஊழியர்கள் உடனடியாக பணத்தை கட்ட கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து பாலசுப்ரமணியன் பணத்தை கட்டியுள்ளார். ஆனால் தொடர்ந்து லாரியை விடுவிக்காமல் நிதி நிறுவன ஊழியர்கள் முழு தவணை தொகையையும் கட்ட வேண்டும் என கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பாலசுப்ரமணியன் லாரி உரிமையாளர் சங்கத்தை அணுகியுள்ளார். இதையடுத்து லாரி உரிமையாளர் சங்கத்தினர் இண்டோஸ்டார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த மழை, வெள்ளம் மற்றும் பல்வேறு இன்சூரன்ஸ் உள்ளிட்ட வாகன கட்டணங்கள் உயர்வால் லாரி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இவ்வாறு நிதி நிறுவனங்கள் குண்டர்களை வைத்து தங்களை அதிக அளவில் நெருக்கடி கொடுப்பதாகவும் இதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர். லாரியை உடனடியாக விடுவிக்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்த லாரி உரிமையாளர்கள் ஏற்கனவே அதிக வட்டி வசூலிக்கும் இந்த தனியார் நிதி நிறுவனங்களின் அத்துமீறல்கள் தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர்.